எவ்வளோ?
நூறுரூபா.
நல்லா இருக்காளே. ம் ம்.
அண்ணா உள்ளே போய் எவ்வளோ நேரம் ஆகுது, என்னதான் பண்ணுற? இவனுக்குள்ள டியூட்டி போட்டு என்ன சாவடிக்கிறாங்களே, ச்சே. காசு?
போகலாம் போகலாம் போகலாம்.
மச்சான் ஏறா ஏறா ஏறா.
உள்ளே போய் எவ்வளோ நேரம் ஆகுது, என்னதான் பண்ணுற அப்படி?
அண்ணா எவ்வளோ ஆச்சு?
தொண்ணூறுரூவா ஆச்சுண்ணா.
தொண்ணூறு ரூபாவா? தானே?
நான் கடைசியாக ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு.
ம் ம்.
நான் இந்த நோட்டு கிழிஞ்சிருக்கு.
என்னது கிழிஞ்சிருக்கா?
விடு மச்சான், நான் ஜிபே பண்ணுறேன்.
ம் என்ன புரியலையே, கிழிஞ்சிருக்கா?
ஆ ஓகே.
சரி விட்றா,
இல்லைடா, பேங்க்குக்கு போகணும், லைனில் நிற்கணும், இதுக்கே அரை நாள் ஆகிடும்டா.
அரை நாளெல்லாம் ஆகாது, அஞ்சு நிமிஷம் போதும். இது சின்ன கடைடா, இங்கே ஒன்று ரெண்டு நோட்டு தான் வரும்.
ம்
அவன் திருப்பி பார்க்கத்தான் செய்வான்.
அப்போ
அதிகமாக ஐநூறு நோட்டு புரள்றடா இது.
எது
பெட்ரோல் பங்க்கு.
அங்கே போனால் மட்டும் பத்தாது, அவங்க மைண்டை டைவர்ட் பண்ணும்.
மச்சான்? அதை நான் பாத்திரம் வாடா.
அப்போ கிளம்புவோம்.
சரிம்மா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அண்ணா தனியாக இருக்க ரொம்ப பயமாக இருக்குண்ணா, என்னைக்காச்சும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கண்ணா.
சாப்பிட்டு தானே போகிறேன், சீக்கிரம் வந்துடுவேன்.
இங்கே எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றி தான் வாழணும். அப்படி ஒரு உலகத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருன்னா எல்லாரும் தான்.
நான் இந்த நோட்டு கிழிஞ்சிருக்கு.
சாப்பிட்டு தானே போகிறேன், சீக்கிரம் வந்துடுவேன்.